தேவனை தேவன் என்று சொல்ல வேண்டியதுதானே, ஏன் உருவகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். அதற்கு ஒரு காரணம் உண்டு. என்னவென்றால், அந்த மெய் தேவனே, அந்த ஒன்றான மெய் தேவனே, ஆதியிலிருந்து இருக்கிறதான தேவனே நமக்காக மனிதனாக மாம்ச சரீரத்தில் வெளிப்பட்டார் என்கிற சத்தியத்தை இவர் விளக்கப் போகிறார். வருகிற வசனங்களிலே இவர் ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை, ரட்சிப்பின் அடிப்படையான ஒரு சத்தியத்தை, வேறொரு உன்னை ரட்சிக்க முடியாது, இந்த ஒரே தேவன் தான் உன்னை ரட்சிக்கணும்னா அவர் வரணும் என்று அவர் சொல்லுவதற்காக, ஒரு சத்தியத்தை விளக்குவதற்காக அவர் தேவனை வார்த்தைக்கு உருவகப்படுத்தி சொல்லிக்கொண்டு வருகிறார். இதுதான் அதற்கு முக்கியமான காரணம். என்ன? மெய் தேவன் மனிதனாக மாம்சத்தில அவர் வெளிப்பட வேண்டும் நம்மளை ரட்சிப்பதற்காக என்கிற சுவிசேஷத்தின் வேதத்தின் அடிப்படை சத்தியத்தை இவர் இப்ப சொல்ல போகிறார். வந்தவர் வேறொருவர் அல்ல, வந்தவர் நம்முடைய மெய் தேவனாகிய சிருஷ்டிகர் என்று சொல்ல போகிறார். பாருங்க, முக்கியமான காரணம். அவர் அப்படியே தேவனை தேவன் என்று சொல்லி இருக்கலாமே, தேவன் நமக்காக வந்தார் என்று சொல்லி இருக்கலாமே. ஒரு சில காரணங்களை உங்கள் முன்பாக வைக்கிறேன், சிந்தித்து பாருங்கள். தேவன் என்பவர் பிறக்கவில்லை. He doesn't have beginning or end. நீங்க அறிந்திருக்கிறீங்க, ஆதி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுவதனுடைய காரணம் என்ன தெரியுமா? ஆதி என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் முன்பிருந்து இருக்கிறவர், அவர்தான் துவக்கம், அவர்தான் எல்லாவற்றிற்கும் துவக்கம் என்று வாசிக்கிற நாம் அறிந்து கொள்வதற்காக தான் ஆதி என்கிற வார்த்தை, அல்பா என்கிறதான வார்த்தை எல்லாம் பயன்படுத்தப்பட்டு இருக்குது. அவருக்கு துவக்கம் என்பது இல்லை. என்னையிலிருந்து இருக்கிறார் ஆண்டவர். ஒரு துவக்கம்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம், இல்லை இன்னையிலிருந்து என்று அறிந்திருக்கிறோம். ஆனால் தேவன் ஒரு துவக்கமும் முடிவும் இல்லாதவர். He doesn't have a beginning or end. வாசிக்கிற நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றிற்கும் துவக்கத்தையும் முடிவையும் பார்க்கிற, அதற்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிற காலத்துக்கு உட்பட்டு இருக்கிற நாம் இந்த தெய்வத்தை புரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்பட்டதான வார்த்தை. அப்ப தேவன் பிறந்தார் என்று சொல்லும் பொழுது அது தவறாக காணப்படுகிறது அல்லவா? அப்ப என்ன சொல்ல வருகிறார்? அந்த தேவன் தான் நமக்காக வந்தார், ஆனால் அந்த தேவன் பிறக்கவில்லை, அந்த தேவன் நமக்காக வெளிப்பட்டார் என்கிற அடிப்படையான சத்தியத்தை நமக்கு சொல்லுவதற்காக God manifested, ஒரு மனிதனாக கர்த்தர் தேவன் தன்னை வெளிப்படுத்தினார் என்கிற அடிப்படை சத்தியத்தை சொல்லுவதற்காக தான் அவர் வார்த்தைக்கு உருவகப்படுத்தி பேசி கொண்டிருக்கிறார். இது முதல் காரியம். காரணம் என்ன? 90வது சங்கீதத்தை நாம் வாசித்தோம். அதுல இரண்டாவது வசனத்துடைய இரண்டாவது பகுதி, இரண்டாவது வசனம் இரண்டாவது பகுதியில நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிறவர் அப்படி என்று சொல்லி பார்க்கிறோம்.
அனாதியா என்றென்றைக்கும் இருக்கிறவர் பிறக்கணுமா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அப்ப பிறந்தது யாரு? தேவனுடைய குமாரன் பிறந்தார், மனுஷகுமாரன் பிறந்தார், இயேசு பிறந்தார் என்று சொல்லுகிறோம். ஆனா நான் உங்களுக்கு என்ன திருஷ்டாந்தப்படுத்தி காண்பித்துக் கொண்டிருக்கிறேன், அல்லது எழுதினதான யோவான் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்? பிறந்தது தேவனுடைய குமாரன், மனுஷகுமாரன். ஆனால் இவர் வேறு யாரும் கிடையாது, அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் தான் உனக்காக வந்தார், மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்ல வருகிறார். அப்ப பிறந்தார் என்று சொல்ல வேண்டுமே, அதுவும் குமாரனாக, ஆண் பிள்ளையாக பிறந்தார் உனக்காக பலியாகும்படியாக என்று சொல்ல வேண்டுமே. அதற்காக அவர் தேவனை வார்த்தைக்கு உருவகப்படுத்தி அவர் பேசிக்கொண்டு வருகிறார். அந்த வார்த்தை மாம்சமாகி என்று 14வது வசனத்தில் அவர் சொல்ல போகிறார். அதற்காக சொல்லுகிறதான காரியம் முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். அனாதியா என்றென்றைக்கும் இருக்கிற தேவன் பிறக்கவில்லை, ஆனால் அந்த தேவன் ஒரு நாள் வெளிப்பட்டார். நாம் சொல்லுகிறோம் தேவனுடைய குமாரன் பிறந்தார் என்று சொல்லி.